அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சென்னையில் இருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்தில் தனது கட்சி கொடியை அறிமுகம் செய்ததுடன் அதற்கான பாடலையும் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரபல ஜோதிடர் பாலகிருஷ்ணா ரெட்டி விஜய் கொடியேற்றிய நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தற்போது ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்தா பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சென்னையில் இருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்தில் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செய்ததுடன் அதற்கான பாடலையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில பிரபல ஜோதிடர் பாலகிருஷ்ணன் ரெட்டி விஜய் கொடியேற்றிய நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. இது குறித்து அவர் தெரிவித்தது என்ன அப்படின்னா, இன்றைய நாளை பார்க்கும்போது வியாழக்கிழமை குருவோரம் சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி மாலையில இருந்து தான் ஆரம்பிக்கப்படுது. காலையில குளிகை நேரம் உருவாகிறது. இந்த நேரத்துல தான் விஜய் தன்னுடைய கொடியை ஏற்றிருக்காரு. குருவோட நாளாக இன்று இருக்கிறதுனால குருவுக்கு உகந்த நிறமாக மஞ்சள் நிறம் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு உகந்த நிறமான சிவப்பு நிறம் இருப்பதனாலையும் இந்த கொடிக்கு மிகவும் விசேஷம். ஆனா யானை தனது கால்களை தூக்கி நிற்பது போல இருப்பது நிலையான வளர்ச்சியை தருமா என்பது சந்தேகம்தான். கொடியை பயன்படுத்தும் போது பொதுவாக சிறு சின்னங்களை பயன்படுத்த வேண்டும். அதனால தான் பெயர் வைக்கும் பொழுது கூட மலர்கள் பெயரோ நதிகளின் பெயரோ வைக்க மாட்டாங்க. அது போக இன்று ஜென்ம நட்சத்திரமான பூச நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் சந்திராஷ்டமம். அதனால சந்திராஷ்டம தினத்துல புதிய வேலைகள் தொடங்குவது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தன்னுடைய கட்சி கொடியையும் பாடலையும் வெளியிட்ட தினத்தை பிரபல ஜோதிடர் சரியில்லாத நேரம் அப்படின்னு சொல்லியிருப்பது அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் மட்டும் கிடையாது, அவருடைய கட்சியினர் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் விஜய் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் எதிர்பார்ப்பை பெரும் பரபரப்பை அது கிளப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தவெக கொடியில் இருப்பது அப்படிங்கிறது வாகை மலரே இல்லை அப்படின்னும் தூங்குமுஞ்சி வகையா அப்படின்றதும் நெட்டிசன்களுடைய காரசார விவாதமாகவே அமைந்திருக்குங்க. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கட்சி கொடியை அறிமுகம் செய்தார். கட்சி கொடியானது மேல் மற்றும் அடிப்பகுதியில் சிவப்பு நிறமும் மத்தியில் மஞ்சள் நிறத்திலையும் இருக்குங்க. மத்தியில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தில் இரு பக்கமும் யானைகள் திமிரி எழுவது எழுவது போன்றும் இதற்கு நடுவுல வாகை மலரும் அதனை சுற்றி பச்சை நீல நிறத்திலான ஸ்டார்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில விஜய் கொடியில இருப்பது வாகை மலர் இல்லை அப்படின்னும் தூங்கு மூஞ்சி வாகை என்று நெட்டிசன்கள் காரசாரமா விவாதித்து கொண்டிருக்காங்க. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்காரு. தி கோட் படத்திற்கு பிறகு கைவசம் இருக்கக்கூடிய ஒரு படத்தையும் நடித்துவிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட விஜய் திட்டமிட்டிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டுள்ளதாக கூறியிருக்க விஜய் படிப்படியாக கட்சி பணிகளை தீவிரப்படுத்தி வந்துட்டிருக்காரு. விரைவில் மாநாடு ஒன்றை நடத்த திட்டமிட்டிருக்கும் விஜய் தனது கட்சியின் கொடியை அறிமுகம் செய்தார். கருஞ்சிவப்பு மஞ்சள் நிறத்துடன் கூடிய இந்த கொடியில வாகை மலர் மற்றும் 2 யானைகள் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. உள்ளே பச்சை நீல நிறங்கள் அடங்கிய 28 ஸ்டார்களும் இருக்கு. இந்த கொடியை தனது கட்சி அலுவலகத்தில் விஜய் ஏற்றி வைத்ததோடு தொண்டர்கள் அனைவரும் தங்களின் இல்லத்தில் ஏற்றுமாறு வேண்டுகோள் வைத்தார். விஜய் கட்சி கொடியை அறிமுகம் செய்த நிலையில் அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல அந்த கொடிகளை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. தவெக கட்சியினரும் கட்சி கொடி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறதுனால உற்சாகம் அடைந்திருக்காங்க. எனினும் விஜய் கட்சி கொடி அறிமுகம் ஆனதில் இருந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு இருக்காரு. கட்சி கொடியில் யானையை பயன்படுத்தக்கூடாது என்று பகுஜன் சமாஜ் கட்சி ஆனந்தன் சொல்லியிருக்காரு. இதே போல கட்சி பாடல் லேசாக நான் அடித்தால் தாங்க மாட்டேன் என்ற வேட்டைக்காரன் படத்தில் இருக்க பாடலின் சாயல் உள்ளதாகவும் நெட்டிசன்கள் சிலர் விமர்சித்தும் இருக்காங்க. இதே போன்று விஜய் பயன்படுத்திய காருக்கு ரூபாய் 4500 ஃபைன் இருந்ததாகவும் அதை விஜய் கட்டாமல் இருக்கிறதாகவும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து விஜயின் கட்சி கொடியின் மையத்தில் இருக்கக்கூடிய வாகை மலரும் இது கிடையாது அப்படின்னு விமர்சிக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழக கொடியில் இடம்பெற்றது வாகை மலர் அல்ல, அது தூங்குமூஞ்சி வகை மலர் அப்படின்னு நெட்டிசன்கள் விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா பலர் அதற்கு மறுப்பு தெரிவித்து இது வாகை மலர் தான் அப்படின்னு மாறி மாறி பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாகை மலர் பச்சை மற்றும் வெள்ளை நிற பூக்களை கொண்டிருக்கும் அப்படின்னும் விஜய் கொடியில் இருக்கக்கூடிய மலரானது தென் ஆப்பிரிக்க நாட்டில் காணப்படும் ஒரு வகை காட்டுப்பூ என்றும் கூறி வந்துட்டு இருக்காங்க. சங்க காலத்துல போரில் வெற்றி பெற்ற அரசனும் வீரர்களும் வெற்றியின் அடையாளமான வாகை பூவை சூடி அந்த வெற்றியை கொண்டாடுவாங்க அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள்ல இருக்குங்க. போரில் வெற்றி பெற்றவர்கள் வாகை பூவை தொடுத்து வெற்றியின் சின்னமாக அதை கழுத்தில் அணிந்து கொள்வார்களாம். அந்த அடிப்படையில தான் வெற்றி வாகை சூடினான் என்று பேச்சு வழக்கு தற்போதும் இருக்கிறது. வாகை மரம் என்பது தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்டது. இந்த மரம் வெப்பமண்டல பகுதிகளில் பரவலாக காணப்படக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். 18 மீட்டர் முதல் 30 மீட்டர் வரை வாகை மரம் வளரக்கூடியது. இதுல பூக்கும் வாகை பூக்கள் இளமஞ்சள் அப்படி இல்லைன்னா வெண்ணிறத்துடன் காணப்படுமா. வாகை மரத்தின் இலை, பூ, பட்டை உள்பட அனைத்துமே மருத்துவ பயன்களை கொண்டவையாக அமைஞ்சிருக்கு. வாகை பூ குறித்த சொல் தொல்காப்பியத்திலையும் சங்க இலக்கியங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதாகவும் வாகைப்பூவை தமிழக வெற்றி கழக கொடியில் விஜய் இடம்பெற செய்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரியும் தற்போது பார்த்தீங்கன்னா தகவல்கள் வெளியாகி வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடி எப்படி இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சின்னங்கள் எதை கூறுகிறது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடியை சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். விஜய் கட்சியின் கொடியில மேலும் கீழும் அடர் சிவப்பு நிறமும் நடுவுல மஞ்சள் நிறமும் இருக்கு. மஞ்சள் நிறத்தின் மத்தியில வாகை மலர் நட்சத்திரங்கள் இருக்கு. வாகை மலரின் இரு பக்கமும் கால்களை தூக்கியபடி இரண்டு போர் யானைகள் பிளறியபடி இருக்கு. பொதுவாக பழங்காலத்துல தமிழ் மன்னர்கள் போருக்கு சென்று வெற்றி சூடிய பிறகு அணிவது வாகை மலர். விஜய் கட்சியின் கொடி எப்படி உள்ளது, அதுல இருக்கக்கூடிய சின்னங்கள் எதை கூறுகிறது அப்படின்னா சிவப்பு மஞ்சள் அப்படிங்கிறது. தவெக கட்சி கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிவப்பு என்பது அரசியல் ரீதியில புரட்சிகரமான நிறமாக பார்க்கப்படுது. குறிப்பாக உலகம் முழுக்க கம்யூனிச சித்தாந்தத்தை குறிக்கும் நிறமாகவும் சிறப்பு நிறம் பார்க்கப்படுது. சிவப்பு நிறம் பொதுவாக ஆற்றல் வலிமையை குறிக்கிறது. அதே போல மஞ்சள் நிறம் என்பது நம்பிக்கை நிறமாக பார்க்கப்படுது. மகிழ்ச்சி வெற்றியை குறிக்கும் நிறமாகவும் மஞ்சள் நிறம் திகழ்கிறது. வாகை மலர் அப்படிங்கிறது பலதரப்பட்ட கலை, கலாச்சாரம் மற்றும் சமூகத்துல முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு தனி சிறப்பு கொண்ட பெயராகும். தமிழில் வாகை என்ற சொல்லுடன் வெற்றி என்ற பொருள்படும் இந்த மலரால செய்யப்பட்ட மாலையை அணிந்ததால இந்த மரம் வாகை என்று அழைக்கப்படுது. இது குறிப்பாக வெற்றியின் அடையாளமாக பார்க்கப்படுது. ஆமாங்க, வாகை மலர் தமிழர்களின் பாரம்பரியத்துல சங்ககால மன்னர்கள் போர்களில் வெற்றியின் அடையாளமாகவே கருதியிருக்காங்க. தவெக கட்சி கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வாகை மலரை சுற்றி 28 நட்சத்திரங்கள் அமைந்திருக்கு. அதுல 23 நட்சத்திரங்கள் பச்சை நிறத்திலையும் கீழே இருக்கக்கூடிய 5 நட்சத்திரங்கள் நீல நிறத்திலையும் இருக்கு. அது என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு நெட்டிசன்கள் கூறுறாங்க அப்படின்னா, நீல நிறம் அப்படின்னு சொன்னாலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் விதமாக ஊக்குவிப்பதாக கூறப்படுது. இதனால இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவெக தீர்வு காணும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பச்சை நிற நட்சத்திரங்கள், பச்சை நிறம் அப்படின்னு சொன்னாலே அது செழிப்பை குறிக்குது என சொல்றாங்க. அதாவது கொடியில் அமைந்திருக்கக்கூடிய 23 நட்சத்திரங்களும் வரும் காலத்துல தமிழ்நாட்டில் செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. அதாவது மொத்தமாக இந்த நட்சத்திரம் என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, கீழே இருக்கக்கூடிய சில அடிப்படை பிரச்சனைகளை 5 நீல நட்சத்திரம் சரி செய்தால் தமிழ்நாடு செழிப்பாக 23 நட்சத்திரம் இருக்கும் என்பதை குறிக்கும் வகையில அந்த வட்ட வடிவில் நட்சத்திரம் இருக்கிறதாகவே சொல்லப்படுதுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியில நடுவுல 2 போர் யானைகள் இருக்கு. அந்த காலத்துல போர் அப்படின்னா யானைகளை கொண்டு சென்று போர் செய்து வெல்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மேலும் விலங்குகள்ல மிகவும் பலமான விலங்குகள்ல ஒன்று தாங்க யானை. அதனால யானை ஒரு வெற்றியின் முக்கிய குறியீடு அப்படிங்கிறதுனால விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியில வைத்திருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த கொடிக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று குறிப்பு ஒன்று உள்ளது எனவும் அதனை மாநாட்டில் சொல்வதாகவும் தற்போது விஜயும் தெரிவித்திருக்காரு.